Hi, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி காலையிலேருந்து எனக்கு கடைக்கு இன்றைக்கி தான் வந்தேன் பார்த்துக்கோங்க. ஒரே அப்செட்டு, என்னால் முடியலை. நான் என்ன நினச்சிருக்கேன்னா, ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். என்னென்னா, இனிமேல் ஆர்டரே எடுக்க வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். இது வந்து நிறைய பேருக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு ஆள் வந்து ஒரு ஆள் ஒரு ப்ராடக்ட் விற்கும்போது ஒரு 10 பேர் கேட்டு வாங்கும்போது நிறைய பேருக்கு அது பிடிக்காம இருக்குது, பொறாமையாக இருக்குது, நிறைய நிறைய இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கும்போது நிறைய பேருக்கு பொறாமைகள் இருக்குது. இதில் பண்ணி இதை வச்சு நல்லா வந்துடுவாங்களோ அப்படின்னு, அப்படிலாம் ஒரு இதுவும் கிடையாது. 10% 15%லாம் அப்படியெல்லாம் வந்து பங்களாலாம் கட்ட முடியாது. அப்புறம் வந்து இன்னொன்று என்னென்னா, அது இருக்கட்டும், ஒரு நம்ம வீடியோ போடுற யூடியூப் சேனல் வச்சுருக்கேன் நான். வீடியோ போடுறது எனக்கு மெயினு. சரி, நம்ம வீடியோ போட்டு அதை பார்த்து கேட்குறாங்க, அவங்களுக்கு அனுப்புவோன்னு சொல்லிட்டு தான் நான் இது பண்ணேன். ஆனால் இதனால் எனக்கு கிடச்சது என்னென்னா, நிறைய டிப்ரெஷன், டென்ஷன், ப்ரெஷர் அதிகமாகுது, ஹை ப்ரெஷர் ஆகுது. அந்த மாதிரி நிறைய நடந்துகிட்ருக்கு. என்னால் ஹேண்டில் பண்ண முடியலை. இது வரைக்கும் நான் வந்து என்னால் முடியும் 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 முடியும்னு தான் எல்லாமே நான் பண்ணுவேன். நிறைய தைரியமான பொண்ணு தான். ஆனால் ஹேண்டில் பண்ண முடியலை அப்படின்னு நான் பின்வாங்குற ஒரே ஒரு விஷயம் இதுவாக தான் இருக்கும். ஏன்னா எனக்கு எல்லாத்தையும் விட, பணங்காசு எல்லாத்தையும் விட எனக்கு மன நிம்மதி ரொம்ப முக்கியம். அதனால் அது கெடுக்கிற மாதிரி எது வந்தாலும் நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். என்னால் முடியல. என்னென்னா, இது வந்து நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், இது நம்மளோட ஓன் ப்ராடக்ட் கிடையாது. அப்புறம் வந்து உங்களே மாதிரி நீங்கள் சில பேர் மீஷோவில் வாங்குற மாதிரி நான் மீஷோவில் வாங்கிலாம் சேல் பண்ண முடியாது. நான் வந்து டைரெக்டாக கம்பெனி டிஸ்ட்ரிபியூட்டர் இருப்பாங்களா, அவங்கள்ட்ட தான் வாங்க முடியும். நான் வந்து வேறு எங்கேயும் வாங்கி இது பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது அங்கேருந்து எனக்கு வர்றதுக்கே வந்து ரொம்ப டிலே ஆகுது. 5 நாள், 7 நாள், 10 நாள் அந்த மாதிரி ஆகும்போது இப்போ ஆர்டர் போட்டவங்க உடனே அதை எதிர்பார்க்குறாங்க. இன்றைக்கி ஆர்டர் போட்டு நாளைக்கு அனுப்பணும்னு எதிர்பார்க்குறாங்க. அது சத்தியமாக முடியாது. நான் எல்லார்ட்டையுமே சொல்லி சொல்லி தான் வாங்குறேன், 1 week to 10 days ஆகும் அப்படின்னு. இன்னொன்று என்னென்னா, நிறைய ஆர்டர் வருதா, அப்போ வந்து இப்போ ஒரு நாளைக்கு 100 பார்சல் போடுறோம் அப்படின்னா அதுலேயும் 1-2 மிஸ் ஆகிடுது எப்படியாட்டும். ஒன்று நாங்கள் பார்த்து கவனக்குறைவுனால ஒன்று மிஸ் ஆகிடும், இல்லை கொரியர் போட்டு அதில் ஏதாவது 1-2 பார்சல் மிஸ் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் கொரியர் போட்டு கொரியர்காரங்க கால் பண்ணி அவங்க கஸ்டமர் எடுக்கலை அப்படின்னா எனக்கு ரிட்டன் ஆகிடுது. ரிட்டன் ஆகி என் கைக்கு வரதுக்கு லேட் ஆகுது, வரமாட்டேங்குது அவ்வளோ சீக்கிரம். அவங்க கால் எடுக்கலை அப்படின்னா அந்த ஏரியா கொரியர் ஆஃபீஸில் அப்படியே வச்சுக்கிறாங்க. அப்போ கஸ்டமர் என்கிட்ட வரலன்னு கேட்குறாங்க, நான் இங்கே போய் கேட்குறேன், அவங்க அங்கே அடித்து கேட்குறாங்க. அப்படி மாற்றி மாற்றி அது ஒரு பெரிய வேலையாக போய்கிட்டு இருக்குது பார்த்துக்கோங்க. எனக்கு நான் சொன்னேன் இல்லையா, போன லாஸ்ட் 1 மந்த் முன்னாடி 1.5 மாதத்தில் 4000 ரூபாய்க்கு மேலே எனக்கு ப்ராடக்ட் மிஸ்ஸிங் பார்த்துக்கோங்க. அது என் கைக்கு திரும்ப வரல. கஸ்டமருக்கு நான் திரும்ப என் கையிலேருந்து நான் ரிட்டன் அனுப்பியிருக்கேன். அது வந்து சொல்லுங்களேன், நஷ்டம் தானே அது. ஏன் அது நஷ்டம்? அப்புறம் இன்னொருத்தவங்களாம் வந்து ஒருத்தங்க வீட்டில் போய் நின்றுட்டு, கொரியர் ஆஃபீஸில் போய் நின்றுட்டு ஃபோன் அடிச்சிருக்காங்க, எடுக்கவே இல்லை. எனக்கு கால் பண்ணி இப்படி எடுக்க மாட்றாங்க, அவங்க வீட்டில் ஆள் இல்லை, க்ளோஸ் பண்ணியிருக்குன்னு சொல்கிறப்போ நான் அந்த கஸ்டமருக்கு அடிக்கிறேன், என் காலையும் எடுக்கல. நார்மல் கால் பண்ணேன், வாட்ஸ்அப் கால் பண்ணேன், எது பண்ணியும் எடுக்கவே இல்லை. கடைசியில் பார்த்தா அந்த அண்ணன் கோவப்பட்டு பேசி, இங்கே எங்கள் வீட்டில் உள்ளவங்க டென்ஷன் ஆகி பேசி அந்த மாதிரி சண்டை வர மாதிரி ஆயிட்டு கொரியர் கொண்டு போனவங்களுக்கும் இங்கேயும் அந்த மாதிரி நிறைய ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன ஒரு ஆன்லைனில் சேல் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை அப்படிங்கிறது இப்போ நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது. நிறைய விதமான இப்போ கஸ்டமர்ஸ் வர்றாங்க, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக பேசுகிறாங்க. அன்பாக பேசுகிறவங்க என்கிட்ட நிறைய பேர் இருக்காங்க. 100ல் 90% பேர் என்கிட்ட அன்பாக பேசுகிறாங்க, ரொம்ப பாசமாக பேசுகிறாங்க. அவ்வளோ இன்றைக்கெலாம் ஒரு அக்கா வந்து சென்னையிலேருந்து வர்றாங்க, நாளை காலையில் இங்கே வராங்க, திருச்செந்தூர் வந்துட்டு நெல்லையப்பர் கோயில் வராங்க. எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு, நீ வருவியாடா நெல்லையப்பர் கோயிலுக்கு, நான் கார் கொண்டு வரல, காரில் வந்திருந்தா உன்னை வீட்டுக்கு வந்து நான் பார்த்துருப்பேன், கார் வரல, ட்ரெயினில் வரோம், நீ நெல்லையப்பர் கோயில் வரையாடா, உனக்கு பிரசாதம் வளையல் இந்த மாதிரியெல்லாம் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ எந்த அளவுக்கு என் மேலே அன்பாக இருக்காங்க பார்த்துக்கோங்களேன். இந்த மாதிரி மனுஷங்களை நான் நிறைய சம்பாதிச்சு வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட 20,000 பேருக்கு மேலே எனக்கு கஸ்டமர்ஸ் இருக்காங்க. நல்ல கஸ்டமர், அன்பான கஸ்டமர். எனக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா, இதுவே போதும். இது வரைக்கும் வாங்கினவங்க என்னைய பற்றி நல்லா தெரிஞ்சவங்க, அவங்க வந்து ரிப்பீட்டடாக வாங்கிட்டு இருக்காங்க என்கிட்ட. ஃபஸ்ட்டு வாங்கினவங்க வந்து திரும்ப திரும்ப ரெகுலர் வாங்கிட்டு இருக்காங்க. இதுவே போதுமோ அப்படின்னு நான் எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா புதுசு புதுசாக ஆர்டர் போடுறவங்க வந்து என்னை என்னைக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட வேண்டாம், அதை விட்டுருவோம், அதை வந்து சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துச்சுன்னா சொல்கிறேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி பேசுகிறாங்க. அது என்னால் பொறுத்துட்டு இருக்கவே முடியல. என்னால் எல்லாத்தையும் வந்து நானும் மனுஷி தானே, எல்லாரும் வந்து எனக்கும் வந்து எல்லா வேலையும் இருக்கும், நிறைய வேலைகள் இருக்கும், மைண்டு ப்ரெஷர், உடம்பு பிரச்சனை எல்லாமே இருக்கும், ஒர்க் ப்ரெஷரு, அப்புறம் நிறைய நிறைய இருக்கும், நிறைய வேலை இருக்கும், அதெல்லாம் பார்க்கணும். அப்புறம் மெசேஜ் என்னால் ஹேண்டில் பண்ண முடியல, நிறைய மெசேஜ் வருது. கஸ்டமர் என்ன நினைக்காங்கன்னா, இப்போ ஆர்டர் வருது இல்லையா, பேமெண்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறாங்க இல்லையா, அந்த ஆர்டரை வந்து நான் நோட் பண்ணி தனியாக எடுத்துருவேன். நோட்டில் எடுத்துட்டு வந்து வர வர ஆர்டரை வந்து நான் எடுத்துருவோம் தனியாக. அந்த நாங்கள் நோட் பண்ணி வச்ச ஆர்டரை வந்து எங்களுக்கு ப்ராடக்ட் வர வர அந்த லைன் படி சென்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். அப்போ வந்து இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க ஆர்டர் போட்டவங்க ஒரு சிலர் டெய்லியும் மெசேஜ் பண்ணுறாங்க, அதுக்கு டெய்லியும் நான் ரிப்ளை பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க. அப்போ வந்து டெய்லியும் நீங்கள் ஆர்டர் போட்டீங்க, நான் உங்கள் ஆர்டரை எடுத்துக்கிட்டேன். அப்போ வந்து நீங்கள் டெய்லியும் ஒரு 2 நாள் மெசேஜ் பண்ணி நான் ரிப்ளை பண்ணலன்னா, அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டேட்டஸ்லாம் வைக்கிறீங்க. இன்றைக்கி ஒருத்தவங்க கேட்குறாங்க, ஸ்டேட்டஸ்லாம் போடுறீங்க, எனக்கு ரிப்ளை பண்ண மாட்டீங்க அப்படின்னு. அப்புறம் ஜிபேலலாம் வந்து மெசேஜ் பண்ணுறாங்க, ரிப்ளை பண்ணுங்கள் ரிப்ளை பண்ணுங்கன்னு. அந்த மாதிரி எனக்கு அது கஷ்டமாக இருக்குது. என்னென்னா, நீங்கள் ஆர்டர் நான் எடுத்துக்கிட்டேன், அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து நான் ப்ராடக்ட் சென்ட் பண்ணிடுவேன் அந்த லைன் வரும்போது. அப்படி இருக்கும்போது நீங்கள் டெய்லியும் மெசேஜ் பண்ணி நான் ரிப்ளை பண்ணணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக முடியாது. ஏன்னா அடுத்தடுத்து நியூ நம்பரும் வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, ஆல்ரெடி வாங்கினவங்க, ப்ராடக்ட் வாங்கினவங்களும் வந்து டவுட்டு டவுட்டுன்னு நிறைய கேட்குறாங்க. நான் எவ்வளோ தான் கிளாரிஃபை பண்ணி வீடியோ போட்டாலுமே டவுட்டு டவுட்டு நிறைய கேட்குறாங்க. ஒரு சின்ன சின்ன டவுட்டை கூட கேட்குறாங்க. முடியலை என்னால், சத்தியமாக முடியலை. நானும் பொருள் வந்து ஒரு ஒரு 2-3 வருஷத்துக்கு இன்ஸ்டாவில் ஒரு டாப் மாதிரி இது ஆர்டர் போட்டு வாங்கினேன். இப்போ இன்ஸ்டாவில் ஒரு ஆப்பில் ஒரே ஒரு என் லைஃப்பில் அந்த ட்ரெஸ்ஸுன்னு இன்ஸ்டாவில் பார்த்து வாங்கினதுன்னா அது ஒன்று தான். ஒரு நவாப்பழ கலர் மாதிரி டாப்பு 800 வந்துச்சு. நான் பேமெண்ட் சென்ட் பண்ணி 9 நாள் கழிச்சு தான் எனக்கு இது வந்துச்சு, ட்ரெஸ்ஸே எனக்கு வந்துச்சு. அதுக்கு இடையில வந்து நான் மெசேஜும் பண்ணலை, அவங்க அப்படியே பண்ணாலுமே ஒரு 7 நாள்னு எனக்கு சொல்லியிருந்தாங்க. 7 நாள் கழித்து 8வது நாள் மெசேஜ் பண்ணேன், ரிப்ளைலாம் வரவே இல்லை, இதுதான் வந்துச்சு. ஓகே, அந்த மாதிரி இருப்போம். அதுக்கப்புறமும் நம்ம டெய்லியும் வந்து ஒன்று சொல்ல முடியுமா, ட்ரெஸ்ஸு வந்து கிழிஞ்சிட்டு ட்ரெஸ்ஸு ஒரு துவைச்சோன்னே கலர் போயிட்டுன்னு அப்படின்னு நான் மெசேஜ் பண்ணால் அவங்க ரிப்ளை பண்ணுவாங்களா? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் எனக்கு தாராளமாக பேசலாம், மெசேஜ் பண்ணலாம், கால் பண்ணலாம். ஆனால் அது எனக்கு ஹர்ட் ஆகாத மாதிரி நீங்கள் கேளுங்க. அது மாதிரி நீங்கள் அனுப்பிட்டு உடனே ரிப்ளை வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அது சத்தியமாக எனக்கு கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியாது. கம்ப்யூட்டர் மட்டும்தான் ஆட்டோமேட்டிக்காக ரிப்ளை உடனே உடனே கொடுக்கும். நான் மனுஷி பார்த்தீங்களா, சாப்பிடணும், தூங்கணும், எல்லா வேலைகளையும் பார்க்கணும். அது போக ஃப்ரீ டைமில் தான் ரிப்ளை கொடுக்க முடியும். அப்போ நீங்கள் வந்து உடனே நீங்கள் மெசேஜ் பண்ண அடுத்த செகண்டே நான் ரிப்ளை பண்ணணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. அப்போ நீங்கள் ஒரு நிமிஷமாவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, இந்த நேரத்தில் அவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்களோ, சரி பிஸியாக இருப்பாங்களோ, ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்களோ அப்படின்னு நீங்கள் ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டீங்க. நீங்கள் உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தானே எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க, சொல்லுங்கள். அப்போ அந்த நேரத்தில் நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது இல்லையா? வந்து நான் வந்து எல்லாரையும் சொல்லலை, திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒரு சில பேரை மட்டும்தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த மாதிரி பண்ணுறாங்க. ப்ராடக்ட் வாங்கினதுக்கப்புறமும் சின்ன சின்ன டவுட்க்கு கூட வந்து என்னைய வந்து ஏதோ வந்து நான் எப்படி தெரியுமா எனக்கு தோணுது, நம்மக்கிட்ட ஒரு ப்ராடக்ட் வாங்கினோன்னே நான் உங்களுக்கு காலத்துக்கும் அடிமை, நீங்கள் என்கிட்ட எந்த நேரம் எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம், நான் பதில் சொல்லுவேன். அப்படி பதில் சொல்லலைன்னா நீங்கள் யூடியூப்பில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ரிப்ளை பண்ணலன்னு, ஜிபேல வந்து இப்போ மெசேஜ் பண்ணுங்கள் ரிப்ளை பண்ணுங்கன்னு அப்படிங்கிற உனக்கு நான் லைஃப் டைம் உங்களுக்கு அடிமைன்னு எழுதி கொடுத்த மாதிரி எனக்கு ரொம்ப ஒரு ஃபீல் ஆகுது. நான் கண்டிப்பாக நான் கமெண்ட் உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் ப்ராடக்ட் வாங்கினதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக நீங்கள் போடுற ஒவ்வொரு மெசேஜுக்கும் ரிப்ளை பண்ணி தான் ஆகணுமா? அது கட்டாயமா சொல்லுங்களேன். ஒரு எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. அன்பாக பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அன்பாக கமெண்ட் மெசேஜ் பண்ணுறது வேற, அன்பாக பேசுறது அவங்க பேசும்போதெல்லாம் ஒரு பாசமாக பேசுகிறாங்க, நான் பதில் கொடுக்குறேன், அது வேற. ஆனால் ஒரு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணோடனே ரிப்ளை பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது சத்தியமாக எனக்கு பிடிக்கல. தயவு செய்து இந்த மாதிரி கஸ்டமர் எனக்கு ஆர்டர் போடாதீங்க. என்னைய ராஜியை பற்றி நல்லா தெரியும், நான் ராஜிக்கிட்ட ஆல்ரெடி ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன், எனக்கு அவ மேலே நம்பிக்கை இருக்குது, 1 வீக் ஆனாலும் 10 டேஸ் ஆனாலும் அனுப்பிடுவா, ஏதோ ஒரு இது போல் அப்படின்னு என்னைய புரிஞ்சுக்கிட்டு நான் மெசேஜ் உடனே ரிப்ளை பண்ணலாட்டாலும் ஓகேன்னு புரிஞ்சுக்கிட்டு ப்ராடக்ட் வரும்னு நம்பிக்கையோடு இருக்கிறவங்க மட்டும் எனக்கு ஆர்டர் போட்டால் போதும். தயவு செய்து நான் யாரையும் ஹர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இப்படி சொல்லலை. நான் பல விதமாக நான் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் ஒவ்வொரு நாளுமே இந்த சோசியல் மீடியாவில். உண்மையிலே எந்த அளவுக்கு எல்லாரும் நினைக்கிறாங்க வீடியோ போட்டு சம்பாதிக்கிறாங்க, வீடியோ போட்டு வந்து நிறைய கமெண்ட்ஸ் பார்த்துருக்கேன் யூடியூப் இன்ஸ்டாவில். இவங்களுக்கு என்ன வேலைக்கு போய் சம்பாதிக்கல, வீடியோ போட்டு சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு பேசுகிறாங்க கமெண்ட்டில். ஆனால் உண்மையிலே இது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? முடியலை. பல விதமான மனுஷங்களை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி பேசுகிறாங்க. அவங்க என்ன அர்த்தத்தில் பேசுகிறாங்கன்னு கூட புரிஞ்சுக்க முடியலை. அவங்க அன்பாக பேசுகிறாங்களா, இல்லை கோபத்தில் பேசுகிறாங்களா, இல்லை வந்து நம்மளை பொறாமையில் பேசுகிறாங்களா, பிடிக்காம பேசுகிறாங்களா, எதிரியாக நினச்சி பேசுகிறாங்களா, நம்மகிட்ட வம்பிழுக்கணும்னு நினச்சி பேசுகிறாங்களா, இல்லை வந்து வேணுக்குனே நம்மகிட்ட வந்து அந்த மாதிரி நிறைய விதமாக எப்படின்னே என்னால் இது பண்ணிக்க முடியல. ஒவ்வொரு விதமாக இருக்கிறாங்க. எல்லாரையும் என்னால் புரிஞ்சுக்க முடியாது. எப்படி புரிஞ்சு யாராலையுமே எல்லாருமே இப்போ வந்து நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், என் வீடியோ ரெகுலராக பார்ப்பீங்கன்னா என்னையும் உங்களால் புரிஞ்சுக்க முடியும். நீங்கள் எல்லாரும் என் வீடியோ பார்க்குறீங்க, என்ன ஒருத்திய வீடியோ பார்க்குறீங்க, புரிஞ்சுக்க முடியும். ஆனால் என்னால் உங்கள் எல்லாரையும் புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் எப்படி நீங்கள் என்னைய வீடியோவில் பார்க்குறீங்க, நான் பேசுகிறது வைக்கிறது எல்லாமே. ஆனால் உங்களை வந்து நான் பார்த்தது இல்லையே, நீங்கள் பேசுகிறது எப்படின்னு எனக்கு தெரியாது. ஜஸ்ட்டு நீங்கள் என்கிட்ட வாட்ஸ்அப்பில் வந்து பேசுகிறத வச்சு தானே தெரியும். அப்படி நான் சொன்னது தான் என்கிட்ட அன்பாக பேசுகிறாங்க, என்கிட்ட பாசமாக பேசுகிறாங்க, ஒரு பொண்ணாக நினச்சி, அக்காவை நினச்சி, தங்கச்சா நினச்சி பேசுகிறாங்க. 20,000 பேருக்கு மேலே இருக்காங்க. அதுவே கடவுளுக்கு கோடி கும்பிடு போட்ட மாதிரி அது கிஃப்ட்டு, பெரிய கிஃப்ட்டு. இவ்வளோ பேர் இருக்கிறது பெரிய விஷயம் தானே. எனக்கு லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் கஸ்டமர்ஸ் வேண்டாம். எனக்கு இந்த மாதிரி என்னை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த 20,000 பேரே போதும்னு நினைக்கிறேன் நான். உண்மையிலே முடியலை. இதுக்கு மேலேயும் வந்து என்னை புரிஞ்சுக்கிட்டு நம்புறவங்களா இருந்தால், ஒரு அடுத்தவங்க சூழ்நிலையும் புரிஞ்சு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறவங்களா இருந்தால் ஆர்டர் போட்டால் ஓகே. எதுவுமே தெரியாமல் வந்து சொன்னால் சொல்கிறாங்க, நான் இது வரைக்கும் எங்கேயுமே ஆர்டர் போடலை, இதுதான் புதுசு. அப்புறம் வாய்க்கு வந்தபடிலாம் பேசுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாரும் மனுஷி தான், எல்லாருக்கும் எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி நான் வந்து இதான் சொல்லிட்டேன் இல்லையா, ஒரு ப்ராடக்ட் உங்கள்கிட்ட ஆன்லைனில் வந்து விற்கிறங்கிறக்காண்டி உங்களுக்கு நான் லைஃப் டைம் அடிமை கிடையாது. நீங்கள் எந்த நேரம் மெசேஜ் பண்ணாலும் உடனே ரிப்ளை பண்ணுறதுக்கு, கால் நைட்டு 1 மணிக்கு கால் பண்ணுறதுக்கு, அட்டன் பண்ணுறதுக்கு நான் வந்து அடிமை கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. இப்போ கூட நேற்று கூட அக்கா வந்து கால் பண்ணாங்க 10 மணிக்கு மேலே, தங்கம் அப்படின்னு பேசினாங்க. அவங்கள்ட்ட பேசினேன், உனக்கு கால் பண்ணுறதுக்கே இப்போ நான் யோசிச்சேன்டா, பண்ணலாமா வேண்டாமா, நீ பிஸியாக இருப்ப அப்படின்னு. இல்லைக்கா நீங்கள் எப்போ வேணால் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். ஏன் தெரியுமா, அவங்கக்கிட்ட பேசினா எனக்கு இருக்கிற டென்ஷன் எல்லாம் குறைஞ்சிரும். நான் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் கூட அந்த மாதிரி ஆளுகள்கிட்ட பேசும்போது எல்லாம் குறைஞ்சி காம் ஆகிடுவேன். இப்போ இன்னைக்கு காலையில் ஓவர் டென்ஷன் ஆகிட்டேன் பார்த்துக்கோங்க ஒருத்தங்களால். அப்புறம் வந்து எனக்கு நான் சொன்னேன் இல்லையா, சென்னையிலேருந்து பிரேமா அக்கா வர்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் அடித்தாங்க. அவங்க ஃபோனை பார்த்த உடனே இப்படி இருந்த மோஞ்சி நல்லா சிரிச்சுட்டேன் பார்த்துக்கோங்க. சிரித்து ஹாப்பியாக அக்கா அப்படின்னு எடுத்தேன். ஏன்னா அந்த மாதிரி ஆள்கிட்ட பேசும்போது நம்மகிட்ட இருக்கிற டென்ஷன் எல்லாமே குறைஞ்சிரும், காணாமல் போயிடும். அப்படிதான். அதாவது நான் எல்லாரையும் எனக்கு கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணாதீங்கன்னு சொல்லலை. இந்த சொன்னோம் இல்லையா, பிரேமாக்கா, கேரளாலேருந்து சுபேஷ் அக்காவா சபேஷ் அக்கா, பேர் வாயில வர மாட்டேங்கி, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து இருக்காங்க. அந்த நாமக்கல்லேருந்து பண்ணவங்க, என்னைய அம்மா இருக்கேன்டா, அக்கா இருக்கேன்டா அப்படி சொல்லி பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எந்த டைம் எனக்கு கால் பண்ணாலும் மெசேஜ் பண்ணாலும் எனக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறைஞ்சி நான் சந்தோஷமா ஆயிடுறேன். ஆனால் என்னைய டென்ஷன் பண்ணுற மாதிரியே பேசுகிறவங்களும் இருக்காங்க. அது ஏன் வந்து ஏதோ எதிரியை பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க, எனக்கு ஒன்றும் புரியலை. ஒரு சண்டைக்காரங்கள்ட்ட பேசுகிற மாதிரி. நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா, நான் வந்து இப்படி தான். நான் வந்து முடிஞ்ச அளவு யார் தெரிஞ்சவங்க தெரியாதவங்கெல்லாம் கிடையாது. இப்போ வெளியே போகிறேன்னு பார்த்தீங்களா, வெளியே சுற்றுவேன் நல்லா, அங்கே யாருன்னே தெரியாது, குழந்தைங்களோ பெரியவங்களோ எல்லாருக்கிட்டையும் அன்பாக தான் இருப்பேன். அவங்க வந்து அவங்க ஐயோ இவங்க மோசமாக இருப்பாங்களோ கெட்டவங்களா இருப்பாங்களோ அப்படின்னு அவங்கள்ட்ட மூஞ்ச காமிக்கிறது, சண்டை போடுற மாதிரி பேசுகிறப்பல எல்லார்கிட்டையும் அன்பாக தான் இருப்பேன், அன்பாக தான் பேசுவேன். இருக்கிற லைஃப் வந்து கொஞ்சம் தாங்க, நாளைக்கு இருப்போமா இல்லையான்னு தெரியாது. முடிஞ்ச அளவு எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருக்கணும், அதுதான் முக்கியம். எனக்கு இதை தான் என் மகாதேவர் சொல்லி கொடுத்துருக்காரு. நான் சிவபக்தையாக இருந்து சிவனடியாராக இருந்து நான் கற்றுக்கிட்டது ஒன்று தான். ஐந்தறிவு ஜீவனாக இருந்தாலும் சரி, ஆறறிவு ஜீவனாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கிட்டையுமே அன்பாக இருக்கணும், அவ்வளோதான். அதுக்காண்டி நீங்கள் வந்து என்கிட்ட வந்து நீங்கள் எதிரி சண்டைக்காரங்கள்ட்ட பேசுன மாதிரி பேசினா நானும் திரும்ப அன்பாக பேசுவேன் நீங்கள் எதிர்பார்க்க கூடாது. அதுவும் நான் சொல்லிக்கிறேன். நானும் ஒரு அளவுக்கு தான் பொறுமையாக எல்லாத்தையுமே இது பண்ண முடியும். நீங்கள் என்கிட்ட அன்பாக பேசுனீங்கன்னா நான் ஒரு மடங்கு நீங்கள் அன்பாக பேசுனீங்கன்னா அதுக்கு பதிலுக்கு 10 மடங்கு அன்பாக பேசுகிறவ நான். அது மாதிரி நீங்கள் அதிகாரமாக எனக்கு ஆர்டர் போட்டு வச்சு என்னைய ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுனீங்கன்னா அப்புறம் எனக்கும் கோபம் வரத்தானே செய்யும். நீங்கள் என்ன வேணால் பேசிட்டு நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு அமைதியாக இருக்கணும்னு நினைக்கிறது வந்து அது தப்பு தானே. அது எப்படி பண்ண முடியும்? ஒரு நாளைக்கு 500 பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் வாட்ஸ்அப்பில். அப்படி இருக்கும்போது நான் எப்படிங்க எல்லாத்துக்கும் இது பண்ண முடியும் சொல்லுங்கள்? எப்படி நான் உடனே ரிப்ளை பண்ண முடியும், உடனே ஹேண்டில் பண்ண முடியும்? எப்படி ஒரு புரியலை எனக்கு சத்தியமாக. எனக்கு இந்த பிஸ்னஸ் பிடிக்கல, ஆன்லைன் சேல் பண்ணுறது சத்தியமாக பிடிக்கல. ரொம்ப மைண்டு ஸ்ட்ரெஸ் ஆகுது. உடனே சொல்லுவாங்க என்னைய பிடிக்காதவங்க. இது வரைக்கும் நான் வந்து இந்த ஆன்லைனில் யூடியூப்பில் வந்து எனக்கு ஆர்டர் போட்டு என்கிட்ட டென்ஷன் ஆகவங்கள்ட்ட ஒரு 4-5 பேர்கிட்ட சண்டை போட்டிருக்கேன். சண்டை மீன்ஸ் நேரில் அப்படி கிடையாது, அவங்க பேசுனதுக்கு நான் பதிலுக்கு சொல்லியிருக்கேன். என்னோட சூழ்நிலையை நான் கோவமாக சொன்னேன். இப்படி சுச்சுவேஷனில் நான் இருந்துட்டு இருக்கேன், நீங்கள் எப்படி இப்படி கேட்குறீங்க, எப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது அவங்க வந்து என்னை எதிரியாக நினைக்கிறாங்க. அவங்க கூட நினைப்பாங்க பிடிக்கலன்னா ஏன் பண்ணுறீங்க அப்படின்னு. எனக்கு என்னைய பிடிச்சவங்க ராஜிக்கிட்ட ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்கிட்ட வாங்குவாங்க, அது எனக்கு போதும். மற்றபடி எனக்கு இன்னைக்கு ஆர்டர் போட்டு நாளைக்கே வரணும்னு எதிர்பார்க்குறவங்க தயவு செய்து வேண்டாம், ஆர்டர் போட வேண்டாம். இன்னொன்று என்னென்னா அப்படி என்னால் பண்ண முடியாது. ஏன்னா எனக்கு ப்ராடக்ட் வரணும். அங்கே வந்துட்டு நான் கரெக்டாக இருக்கான்னு எல்லாம் செக் பண்ணி ஆர்டர் போட்டவங்க லிஸ்ட்டை எடுத்து யார் யார் ஃபஸ்ட்லேருந்து ஆர்டர் போட்டிருக்கான்னு பார்த்து எல்லாருக்கும் பேக் பண்ணணும். பேக்கிங் பண்ணி பேக் பண்ணுறது நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க உடனே பேக் பண்ணி உடனே எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? 100 பார்சல் பேக் பண்ணுறது எவ்வளோ டைம் ஆகுது தெரியுமா? ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தால் தான் அந்த 100 பார்சலே பேக் பண்ண முடியுது. விடிய விடிய இருந்து தூங்காமல் எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நைட்டு 1 மணி 2 மணி வரைக்கலாம் தெரியுமா? அவ்வளோ எல்லாரும் தூக்கத்தை கூட பெருசாக நினைக்காம அவ்வளோ இருந்து இருந்து பண்ணியுமே எங்களால் உடனே டிஸ்பேட்ச் பண்ண முடியல. ப்ராடக்ட் இன்றைக்கி வந்தால் இன்றைக்கி பேக்கிங் பண்ணி நாளைக்கு தான் டிஸ்பேட்ச் பண்ண முடியுது. இன்றைக்கி விடிய விடிய உட்காந்து பேக்கிங் பண்ணாலும் நாளைக்கு தான் எங்களால் டிஸ்பேட்ச் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் சூழ்நிலை. பேக்கிங் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன் தெரியுமா? ஒரு கஸ்டமர் வந்து ஃபஸ்ட்டு ஒன்று ஆர்டர் போட்டிருப்பாங்க, ரெண்டாவது இன்னொரு பேமெண்ட் பண்ணி இன்னொன்று ஆர்டர் போட்டிருப்பாங்க. அதனால் லிஸ்ட்டு நான் ஆல்ரெடி ஆர்டர் எடுத்து வச்சுருப்பேன். அதை பேக் பண்ணும்போது அவங்க பேர் ஊரை பார்த்து வாட்ஸ்அப்பில் போய் பார்த்து வேறு ஏதாவது அடுத்து ஆர்டர் போட்டிருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணணும். செக் பண்ணி எத்தனை ப்ராடக்ட் போட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்த்து அது உள்ளே எடுத்து வைக்கணும். அப்படி நிறைய வேலை இருக்குது. அதில் வேலை பெருசு. நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப சின்ன வேலை கிடையாது, ரொம்ப ரொம்ப பெரிய வேலை ப்ராசஸ். அப்புறம் அவ்வளோத்தையும் பேக் பண்ணி கொரியர் ஆஃபீஸில் போட்டோன்னே அவங்க வந்து உங்களுக்கு உடனே டிஸ்பேட்ச் பண்ண மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு பார்சல் நான் கொடுத்தேன் அப்படின்னா உடனே டிஸ்பேட்ச் பண்ணிடுவாங்க. ஸ்டிக்கரை ஒட்டி தூக்கி போட்டுட்டு வெயிட்டை பார்த்து என்கிட்ட காசு வாங்கிட்டு போட்டுருவாங்க. நான் வந்துடுவேன். அதை வந்து உங்களுக்கு நான் யாருக்கு அனுப்புகிறேனோ அந்த அவங்களுக்கு வந்து இந்த ட்ராக்கிங் நம்பர் அனுப்பிடுவேன். நம்ம அப்படி கிடையாது. நிறைய பார்சல் போடுறதுனால அங்கே கொண்டு நாங்கள் வச்சுட்டு வந்துடுவோம் நாங்கள். அவங்க வந்து அதுக்கப்புறம் அவங்க 3-4 பேர் சேர்ந்து எடுத்து எல்லாத்தையும் எடுத்து வெயிட் பார்த்து செக் பண்ணி எந்த ஊருக்கு போகுது எவ்வளோ ஆகுது எல்லாம் பார்த்து எடுத்து ஸ்டிக்கர் ஒட்டி அதை ஃபுல்லாக இருந்து ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பணும் வாட்ஸ்அப்பில் ட்ராக்கிங் நம்பர் ஒட்டினதுக்கப்புறம். ஏன்னா கஸ்டமருக்கு நான் அனுப்பணும் இல்லையா? அந்த மாதிரி நான் இன்றைக்கி பார்சல் போடுறது அப்படின்னா ட்ராக்கிங் நம்பர் எனக்கு நாளைக்கு தான் தானே அனுப்புவாங்க. அவங்களுக்கு ஒரு நாள் வேலை இருக்குது அதில், பார்த்துக்கோங்க. அப்போ இதுக்கு இடையில எத்தனை வேலை இருக்குது, அவங்களுக்கு ஒரு நாள் வேலை, அதை எனக்கு ட்ராக்கிங் நம்பரை அனுப்பி அதுக்கப்புறம் உங்களுக்கு சென்ட் பண்ணி அது வந்து பெரிய வேலை தானேங்க. அது நம்ம இடையில இருக்கிறத வந்து நான் எப்படி எல்லாத்தையும் புரிஞ்சுப்பேன். ஒருத்தங்க கிட்ட இது பண்ணும்போது சரி இடையில இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது, இவ்வளோ வேலை இருக்குது அப்படிங்கும்போது அதையெல்லாம் இப்போ ஒரு உதாரணத்துக்கு கன்சீவ் ஆனால் உடனே பிள்ளை வெளியே வந்துருமா? இல்லை இல்லை, 10 மாதம் வெயிட் பண்ணி ப்ராசஸ் தானே அது எல்லாம். அது ப்ராப்பராக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தானே வரும். அந்த மாதிரி தான் எல்லா வேலையுமே அந்த மாதிரி தான். எல்லாத்துக்குமே ஒரு டைமிங், ப்ராசஸ் டைமிங்னு ஒன்று இருக்குது. எதுவுமே இம்மீடியட்டாக உடனே உடனே இதுக்கு நடக்காது. அதுதான் நான் எடுத்து எடுத்து எவ்வளோ பொறுமையாக சொன்னாலும் யாருமே புரிஞ்சுக்க மாட்றாங்க. இந்த மெசேஜ் வந்து இந்த வீடியோ வந்து யாரையும் ஹர்ட் பண்ணுறதுக்காகவோ இல்லை யாரையும் மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுகிறதுக்காகவோ கிடையாது. என்னோட சூழ்நிலை நான் சொல்லியிருக்கேன். இதை பல தடவை நான் சொல்லியுமே புரிஞ்சுக்கல யாருமே. அதனால் என்னோட சூழ்நிலை நான் சொல்லியிருக்கேன். இதில் யாரையும் ஹர்ட் பண்ணிடுற மாதிரி இருந்தால் சாரி. எனக்கு அது அவசியம் இல்லை. யாரையும் நோகடித்து பார்க்கணும், யாரையும் கஷ்டப்படுத்தி பார்க்கணும் எனக்கு அவசியமே இல்லை. அதெல்லாம் பாவ செயல்கள், அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத வேலை. என் வேலையை பார்க்குறதுக்கு எனக்கு டைம் இல்லை. அப்படி இருக்கும்போது அவ்வளோதான். என்னைய புரிஞ்சுக்கிறவங்க மட்டும் எனக்கு போதும்.